ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான சூப்பரான விஷயங்கள்லாம் வந்துட்டு லைவில் போச்சு. நிறைய சண்டைகள் எக்கச்சக்கமாக போச்சு. அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த PR team PR team PR team சொல்கிறாங்களே, இதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ப்ரூஃப் இல்லாததை தான் வந்துட்டு நம்ம வதந்தியாக பொருளையாக பேச முடியும். ப்ரூஃப் இருக்கிறத வந்துட்டு நம்ம இதை மாதிரி வந்துட்டு காட்டு தீமை பரவ வைக்க முடியாது இல்லையா? அதனால் வந்துட்டு இங்கே வந்து பிக் பாஸே காலையில் மார்னிங் ஆக்டிவிட்டியில் ஒரு டாஸ்க்கை கொடுத்தார். என்னென்னா யாரெல்லாம் வந்து பிஆர் டீமை வச்சுட்டு உள்ளே வந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி. அதில் ஒரு 4 பேர் வந்து அர்ச்சனா வந்து செம்ம தாக்கு தாக்குன்னு தாக்கியிருந்தாங்க. அது யார் யாருன்னா நம்ம vijay varma, அதுக்கப்புறம் தினேஷ், அதுக்கப்புறம் நம்ம விஷ்ணு, அதுக்கப்புறம் நம்ம Vichithra, ஸோ Poornima, இவங்கெல்லாம் வந்துட்டு நம்ம அர்ச்சனாவை தான் சொல்லியிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக Vichithra வந்து கொஞ்சம் பர்சனலாக எடுத்துகிட்டு போய் நம்ம அர்ச்சனாவோட கேம் பற்றி எல்லாமே முன்னாடி நடந்த விஷயங்கள்லாம் எடுத்து வச்சு ஒரு மாதிரி அவங்க உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த வன்மத்தில் எடுத்து கக்கி வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பயங்கரமான சண்டை போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு நம்ம Vichithra, மாயா, Poornima இவங்களாம் பேசும்போது Poornima வந்து ஒரு விஷயத்தை வந்து வெளியிடுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஆக்சுவலாக நான் வந்துட்டு சோஷியல் மீடியா அதில் தான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன், எனக்கு இந்த பிஆர் டீம் பற்றி தெரியும் அப்படின்றாங்க. அப்போயே எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, பிஆர் டீம் பற்றி தெரியுன்றீங்க, அப்போ நீங்கள் ஏன் ஒரு பிஆர் செட் பண்ணிருக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய டவுட் என்னென்னா, Poornima கிட்ட வந்துட்டு அந்த பிஆர் டீம் வந்துட்டு அர்ச்சனா வராங்கன்னு சொன்னாங்களாம். நம்மளுக்கே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த வைல்ட் கார்டு என்ட்ரி வந்துட்டு Poornima எல்லாருமே உள்ள என்ட்ரி ஆனதுக்கப்புறமா ஒரு கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, ஒரு மாதம் இருக்கும். அதுக்கப்புறமா தான் இவங்களே வந்து என்ட்ரி கொடுத்தாங்க. அந்த விஷயங்கள் நம்மளுக்கே வந்து பயங்கர சீக்கிரட்டாக இருக்கும்போது எப்படி பூர்ணிமாவுக்கு இந்த விஷயங்கள் தெரிஞ்சதுன்றது பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. ஏன்னா இந்த அம்மா வந்து பேசுகிற எல்லா வார்த்தையும் நம்ம நம்பவே முடியாது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த அம்மா வாயை திறந்தா புழுகு மூட்டை நிறைய பொய்யெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இதுவுமே ஒரு பெரிய பொய்யா இருக்குன்னு தான் தோணுது. ஏன்னா வைல்ட் கார்டு என்ட்ரியோட விஷயங்கள் நம்மளுக்கே தெரியாத போது இவங்க உள்ளே போனவங்களுக்கு எப்படி தெரிய வரும்? அது மட்டும் இல்லாமல் அவங்க அங்கே என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக எனக்கு நிறைய பிஆர் டீமை தெரியும், அதில் வந்து ஒருத்தங்க வந்துட்டு என்கிட்ட சொன்னாங்க என்னென்னா, அர்ச்சனா வந்து அந்த பர்சனை வந்து காண்டாக்ட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து வைக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? ஏன்னா Poornima வந்து சொல்கிற எல்லா விஷயமும் வந்துட்டு அந்த அம்மா வாயிலேருந்து வந்த உண்மைன்னு சொல்லவே முடியாது. அந்த அம்மா இஷ்டத்துக்கு அடித்து விடுவாங்க. நிறைய விஷயங்கள் அவங்க வந்துட்டு பொய்யெல்லாம் வந்து பேசியிருக்காங்க. நான் இந்த மாதிரி செய்யவே கிடையாதுன்னு சொல்லுவாங்க கமலஹாசன் மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு அந்த கேப்டனாக இருந்தது நான் தான் எல்லாத்தையும் வந்துட்டு கோவத்தில் அழுகும்போது வந்து ஒத்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இது வந்து உண்மையாக பொய்யான்னு தெரியல. பட் அவங்க வந்து அந்த பிஆர் டீம் பர்சனோட காண்டாக்ட் இருக்கிறதுனால அந்த டீம் வந்துட்டு அர்ச்சனாவுக்கு வந்து எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணாங்களாம். ஸோ இதன் மூலம் வந்துட்டு அவங்களுக்கு பிஆர் டீம் இருக்கா இல்லையான்றதை அவங்க சொல்லலை, காண்டாக்ட் பண்ணாதனால இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இந்த பக்கம் Vichithra கிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், அர்ச்சனாவுக்கு வந்துட்டு என்னதான் வந்துட்டு பிஆர் ஓட்டு பிஆர் ஓட்டு சொன்னாலும் இப்போ நம்ம வந்து நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் போஸ்ட் பண்ணியிருந்தேன், யாரை வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கிட்டத்தட்ட 10,000 பேர் வந்துட்டு ஓட்ஸ் பண்ணியிருந்தீங்க. அதில் 70% பார்த்தீங்கன்னா அர்ச்சனா தான் பிடிக்கும்னு போட்டிருக்காங்க. ஸோ இப்போ PR oats அப்படின்னா உங்களுக்கு வந்து பெய்ட் பாட்ஸ்னால் இந்த ஹாட்ஸ்டார்லேயோ இல்லை மிஸ்டு கால்லையோ ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து பண்ணலாம். பட் இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது நம்ம கம்யூனிட்டி போஸ்ட் நார்மலாக போடுறோம், எத்தனையோ கோடிக்கணக்கான சேனல்ஸ் இருக்குது. அதில் நம்ம ஒரு சேனல் இருக்கும்போது நம்ம சேனல் இப்படி போடும்போது அதில் பார்த்தீங்கன்னா 10,000 பேரில் வந்து 7,000 பேர் வந்துட்டு அர்ச்சனாவை தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி அர்ச்சனா வீடியோ போட்டோன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வியூஸ் எக்கச்சக்கமாக போகுது. அவங்களோட வீடியோ போட்டால் போகவே மாட்டுது. அதே மாதிரி உள்ளே இருக்க ஆட்களுக்குமே தெரியுது இந்த பொண்ணுக்கிட்ட வந்துட்டு ஃபேன்ஸ் ஒன்று இருக்குது. அதனால தான் வந்து வேணுட்டு பார்த்தீங்கன்னா சண்டை போடவே மாட்டுறாங்க. Vichithra வந்துட்டு அதை தப்பு பண்ணிட்டாங்கன்றதை அன்றைக்கி பூர்ணிமாவும் மாயம் நேற்று சொல்லும் போது தான் நம்மளுக்கே தெரியுது. ஓ, அதனால தான் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் அர்ச்சனா கிட்ட சண்டை போடாமல் இருக்காங்க. ஏன்னா சண்டை போட்டால் இவங்க ஃபேன்ஸ் கொதிப்பாங்க, அங்கே வந்துட்டு பயங்கரமாக ப்ரூட்டல் அட்டாக் பண்ணுவாங்க, அதனால் நம்மளே ஏற்றி விட்ட மாதிரி அந்த அர்ச்சனாவை அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், உண்மையிலேயே வந்துட்டு இந்த பூர்ணிமா சொல்கிற மாதிரி அர்ச்சனாவுக்கு PR team இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை நினைக்கிறீங்களா? ஆனால் என்னைய சொல்கிறாங்க பாருங்க, அதுதான் இருக்கிறதுலே பெரிய அல்டிமேட் ஜோக்கு. நான் வந்து இவங்களோட பிஆர் விளங்கிடும். சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.